நீங்க விளங்கிக்கணும். பன்னெடுங்காலமா அவங்க குடும்பத்தை பாதுகாத்து வச்சிருக்கிறது, அந்த கட்சியை அதிகாரத்தில் வச்சு பாதுகாக்கிறது நாம தான், கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் தாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த வாக்கு அவங்களுக்கு வலுவான அடித்தளமா இருக்கு. அந்த மக்கள் வந்து திடீர்னு மாறி போடுவாங்கங்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு எப்படி வருதுன்னா, இவங்களுக்கு ஒரு வழி இல்லை, நமக்கு தான் போடுவாங்கிறத பிக்சட் டெபாசிட்ல வங்கியில போட்டது மாதிரி அந்த 18 விழுக்காடு வாக்கு அவங்களுக்கு உறுதி செய்யப்பட்டதுனால அதனால அவங்க வந்து இதை திரும்பி திரும்பி பேசிக்கிறாங்க. உண்மையிலேயே உண்மை என்னன்னா, நாம தான் அவங்களுக்கு பாதுகாப்பு. அதை நீங்க சொல்லணும். யோ, நீ யாரு முதல்ல நீ என்னைய பாதுகாக்கிறதுக்கு? நீ யாரு? உன்னையே நான் தான் பாதுகாத்து வச்சிருக்கேன். இடஒதுக்கீடு கொடுத்த இடஒதுக்கீடு நான் நீ உட்கார்ந்துருக்க இடமே நான் போட்ட பிச்சைடாடே அப்படின்னு நம்ம சொல்ல தவறிடுறோம். <laughs> அதுல அந்த பிரச்சனை தான் இங்க இருக்கு.